vikkiravandi ஒன்றியம் வடக்குச்சிப்பாளையத்தை சேர்ந்த மாணவன் கஜினி என்பவன் கடந்த ஆறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு சுமார் எட்டு மணி அளவில் சிந்தாமணிக்கு இருசக்கர வாகனத்திலே வந்து உணவை வாங்கி கொண்டு செல்லும் பொழுது சிந்தாமணியை சார்ந்த சில சமூக விரோதிகள் அங்கே இருக்கின்ற சுடுகாட்டு அருகே மது அருந்தி கொண்டிருந்தனர். இவர் வருவதை பார்த்து இவரை தடுத்து நிறுத்தி கீழே தள்ளி, நீ எந்த ஊர், இந்த நேரத்திலே இந்த வழியில் தனியாக தைரியமாக போய் வருகிறாயே என்று கேட்டு அடித்திருக்கின்றனர். அவர், நான் வடக்குச்சிப்பாளையம்தான், வடக்குச்சிப்பாளையம் என்றால் எந்த பகுதி, காலனியா ஊரா என்று கேட்டிருக்கின்றனர். காலனி என்றதும் மீண்டும் அவரை தாக்கி கீழே தள்ளி அவர் வந்த வாகனத்தை அவர் மீதே தள்ளிவிட்டு மேற்படி கும்பல் அங்கிருந்து சென்றிருக்கிறது. தொடர்ந்து அந்த பகுதியில மது அருந்தக்கூடிய அல்லது கஞ்சா புகைக்கக்கூடிய நபர்கள்தான் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஏற்கனவே இது போன்ற ஒரு சம்பவத்திற்காக காலனி உள்ளேயே வந்து இருக்கிறவர்களை தாக்கியிருக்கிறார்கள். அங்கே இருந்தவர்கள் அவர்களை பிடித்து காவல்துறையிடம் அப்பொழுதே ஒப்படைத்திருக்கிறார்கள். ஆனாலும் அதிலும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்பொழுது அவர் இந்த அவமானம் தாங்காமல் ஆபத்தான நிலையில மருத்துவமனையில் நான்கு ஐந்து நாட்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். எந்த முன்னேற்றமும் இல்லை. இதுவரை குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. சந்தேகிக்கக்கூடிய நபர்கள் பெயரை சொல்லியும் காவல்துறை இதுவரை அவர்களை விசாரிக்கவில்லை. தலித் மக்கள் ஐம்பது குடும்பம் வசிக்கக்கூடிய பகுதி என்பதால் தொடர்ந்து இந்த சிந்தாமணியை சார்ந்த சமூக விரோதிகள் சிலர் இது போன்ற செயலிலே ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை காவல்துறை கண்டறிந்து உடனடியாக அவர்கள் மீது எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் ஏற்கனவே பல்வேறு வழக்குகளிலே சம்பந்தப்பட்டவர்கள் என்று அந்த கிராமத்தை சார்ந்தவர்கள் தெரிவிக்கிறார்கள். அவர்களை விசாரித்து உடனடியாக கைது செய்ய வேண்டும். மேலும் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துவிடக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு காவல்துறை இதிலே விரைந்து செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே விழுப்புரம் மாவட்ட காவல்துறையை நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த மாவட்டத்தில் சமூக விரோத கும்பல், சாதியவாத கும்பல் தலித்கள் மீது வன்முறை தாக்குதலை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களை காவல்துறை கைது செய்வதே இல்லை, வழக்கு பதிவு செய்வதோடு நிறுத்திக் கொள்கிறது. இதை கவனத்திலே கொள்ள வேண்டும். தேர்தல் நெருங்குகிறது என்பதால் சாதியவாத கும்பல் ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த மாவட்டத்திலே உருவாக்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் மக்கள் மத்தியிலே இருந்து அந்நியப்படுத்தப்பட்டிருப்பதால் இது போன்ற செயல்களிலே ஈடுபடுகிறார்கள். அவர்களை கண்டறிந்து காவல்துறை கைது செய்ய வேண்டும். இந்த கதை தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருந்தால் எழுச்சி தமிழர் தலைமையிலே விழுப்புரத்திலே ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.